வெப்பம் மற்றும் வெப்பநிலை. இந்த பாடத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா என்ன தெரிஞ்சுக்கிறோம், வெப்பநிலைமானி எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வெப்பநிலைமானியை பயன்படுத்தி எப்படி வெப்பநிலையை நம்ம அளவிடுறது, வெப்பநிலைமானியில் இருக்கக்கூடிய திரவங்கள் பற்றி என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மருத்துவ வெப்பநிலைமானி, ஆய்வக வெப்பநிலைமானி அப்படிங்கிறதுக்கு உண்டான வேறுபாடுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெப்பநிலையுடைய மதிப்பை அதேமாதிரி ஒரு வகை மதிப்பிலிருந்து மற்றொரு வகையான மதிப்பிற்கு எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வெளிப்புறமாக குளிர்ச்சியாக இருக்கக்கூடியது அப்படிங்கிறப்போ நம்ம அந்த சமயத்தில் நம்மளுடைய உடல் எப்படி இருக்குது, நடுங்க ஆரம்பிக்குது இல்லையா? ஒரு குளிர்லா அப்படின்ட்டு நம்ம நடுங்குறோம். இதே வெப்பமாக இருக்குது அப்படிங்கிறப்ப நமக்கு வேர்த்து கொட்டுது. அப்போ இதுதான் நம்ம உடலினுடைய வெப்பநிலை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடியது. சரியா? அப்போ வெப்பநிலைனா என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா பாருங்கள், ஒரு பொருளில் உள்ள துகள்களுடைய சராசரி இயக்க ஆற்றலினுடைய மதிப்பு தான் வெப்பநிலை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். சரியா? ரைட். பாருங்கள், இங்கே வெப்பநிலையில் இருக்கக்கூடிய அந்த மூலக்கூறுகளுடைய படங்களை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இடதுபுறம் இருக்கக்கூடிய இந்த துகள்களுடைய இயக்க ஆற்றலை காட்டிலும் வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய துகள்களுடைய இயக்கம் அதிக வேகத்தில் இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த நிழல் மாதிரி காமிச்சிருக்காங்க இல்லையா, அதுதான் அதிகமான வேகத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ வலதுபுறத்தில் இருக்கக்கூடியதான் என்ன ஆகுது, அதிகமான வெப்பநிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். சரியா? இப்போ வெப்பநிலையினுடைய அலகுகள், வெப்பநிலை வந்து பார்த்தோம்னா நம்ம செல்சியஸ் அப்படிங்கிற அலகுல சொல்கிறோம். பாருங்க, செல்சியஸ் அலகுங்கிறது 0 டிகிரி அப்படின்னு நம்ம டிகிரி போட்டு ஒரு 0 மாதிரி போட்டிருக்கோம் இல்லையா, அதை போட்டு பக்கத்தில் சி அப்படிங்கிறதுல குறிக்கிறோம். உதாரணமாக 20 டிகிரி செல்சியஸ் அப்படின்னு படிக்கணும். இதை எப்படி படிக்கணும், 20 டிகிரி செல்சியஸ் அப்படின்னு படிக்கணும். இதை வந்து நம்ம சென்டிகிரேட் அப்படின்னு சொல்லியும் நம்ம சொல்லலாம். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்ணுங்களா, இந்த ஃபேரன்ஹீட் அலகு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது இப்போ நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம், செல்சியஸ் பார்த்தோம். இப்போ அடுத்தது ஃபேரன்ஹீட் அலகு. இதை வந்து எஃப் அப்படின்னு சொல்கிறோம். உதாரணமாக 25 டிகிரி ஃபேரன்ஹீட் அப்படின்னு சொல்லி அதை படிக்கணும். சரியா? அடுத்த இன்னொரு இது என்ன அப்படின்னா கெல்வின். கெல்வின் அப்படிங்கிறது கே அப்படிங்கிற அலகுல சொல்கிறாங்க. உதாரணமாக 100 கெல்வின் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐ அலகுல வெப்பநிலையுடைய எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கே அப்படிங்கிறதா அதனுடைய அலகு. சரியா? இப்போ நம்ம வெப்பநிலையை வந்து நம்ம எப்படி அளவிடுறது, அளக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்குன்னு சில கருவிகள் இருக்குது, வெப்பநிலை மானியம் முதலான கருவிகள் இருக்குது. அதை பயன்படுத்தி தான் நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து நம்ம அளக்க முடியும். சரி, இப்போ வெப்பநிலை மானி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வெப்பநிலையை அளக்க பரவலாக பயன்படுத்தக்கூடிய கருவி தான் கண்ணுங்களா வெப்பநிலைமானி அப்படிங்கிறது. சரியா? பெரும்பாலான பகுதிகளில் பயன்படுத்தக்கூடிய இதுதான் வந்து இந்த வெப்பநிலைமானி அப்படிங்கிறது. இப்போ நம்ம டாக்டர்ஸ் கிட்ட போயிருப்போம், ஹாஸ்பிட்டல்லாம் போயிருப்போம் இல்லைங்களா? அங்கே பயன்படுத்தக்கூடியது தான் நம்ம அந்த வெப்பநிலைமானிங்கிறது. காய்ச்சல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறக்காக நம்ம நாக்கை தூக்க சொல்லி நாக்குக்கு அடியில் வச்சு பார்ப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம என்ன சொல்கிறோம், வெப்பநிலைமானி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதுக்குள்ளே என்ன திரவம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுக்குள்ளே தண்ணி மாதிரி ஒரு திரவம் இருக்கும். கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அதை
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா
பாதரசம் அல்லது ஆல்கஹால் வந்து வெப்பநிலைமானிகளை பயன்படுத்துவாங்க. ஆனால் பெரும்பாலும் வந்து பாதரசம் தான் பயன்படுத்துகிறாங்க. சரியா? அந்த திரவங்கள் வந்து இந்த வெப்பநிலைமானிகளில் பயன்படுத்தப்படுறாங்க. ஏன் அப்படின்னா அதனுடைய வெப்பநிலைகளை மாற்றம் இருந்தாலும் கூட அவை திரவ நிலையிலே தான் இருக்கும். கட்டியாக மாறுறதோ அல்லது வாயு நிலையில் போகிறதோ நடக்காது. சரியா? அதனால தான் நம்ம அதை பயன்படுத்த முடிகின்றன. சரி, இப்போ இந்த பாதரசத்தை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு சில முக்கியமான பண்புகள் இருக்கணும் இல்லையா? அதனால தான் அதை நம்ம வெப்பநிலை மானிகளில் பயன்படுத்துகிறோம். என்னென்ன பண்புகள் இருக்கணும்? பாரு, பாதரசம் அப்படிங்கிறது சீராக விரிவடையும். அதாவது கிடுகிடுகிடுன்னு வேகமாக உயர்ந்துடாது. படிப்படியாக அதனுடைய வெப்பம் எவ்வளோ கிடைக்கிறதோ அதுக்கு தகுந்தாப்படி அது விரிவடையக்கூடியதாக இருக்கும். அதனால் அதை பயன்படுத்துகிறோம். இது ஒளி ஊடுருவாதது மற்றும் பளபளப்பானது. பளபளப்பாக இருக்கிறதுனால நம்ம கண்களுக்கு தெரியுது. அதாவது எவ்வளோ உயர்றது குறையுது அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியுது. இது கண்ணாடி குழாயின் சுவர்களில் ஒட்டாது. இது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒரு சில திரவங்கள் வந்து கண்ணாடியின் சுவர்களில் ஒட்டிக்கும். ஒட்டிக்கிச்சுன்னா நமக்கு சரியான அளவுகள் தெரியாது. ஆனால் இது வந்து கண்ணாடி குழாய்களை ஒட்டாதனால நமக்கு வெப்பநிலை மானிகள் கண்ணாடியில் அமைக்கப்பட்டிருக்கிறதுனால அதில் சரியானபடி அளவீடுகள் நமக்கு தெரியும். இது வெப்பத்தினை நன்கு கடத்தக்கூடியது. வெப்பத்தை நன்கு கடத்தக்கூடிய பண்பு இருக்கிறதுனால தான் இது என்ன ஆகுது, வெப்பத்தினால அதனுடைய அளவுகள் வந்து அதிகமாகிட்டே போகுது இல்லையா? அடுத்ததா
இது அதிக கொதிநிலையையும், அதாவது 357 டிகிரி செல்சியஸும், குறைந்த உறைநிலை அதாவது -39 டிகிரி செல்சியஸுமே கொண்டது. எனவே அதிக நெடுக்கத்திலான வெப்பநிலைகளை அளக்க இந்த பாதரசம் பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்.
சரி, அதே போல் ஆல்கஹாலை பயன்படுத்துகிறோம் இல்லையா? வெப்பநிலை மானிகளில் ஆல்கஹாலையும் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆல்கஹால் பார்த்திங்கன்னா -100 டிகிரிக்கும் குறைவான உறைநிலையை கொண்டிருக்கிறது. எனவே இது குறைந்த வெப்பநிலையில் அளக்கிறதுக்கு இந்த ஆல்கஹாலுங்கிறதும் பயன்படுத்துகிறோம். ஆனால் அதிக அளவில் பாதரசம் மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். அதே போல் பாருங்கள், 1 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உயருக்கும் கூட இதன் விரிவடையும் தன்மை அதிகமாகும். இதை அதிக அளவுக்கு வண்ணம் மூட்ட முடியும். அதனால் கண்ணாடி குழாய்களை திரவத்தினை தெளிவாக காண இயலும். இதுக்கு நம்ம வேணுங்கிற வண்ணங்களையும் கூட நம்ம கொடுத்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்ணுங்களா, வெப்பநிலையினுடைய வகைகள். இப்போ வெப்பநிலையை வந்து என்னென்ன வெப்பநிலை மானியினுடைய வகைகள், என்னது வெப்பநிலை மானியின் வகைகள், என்னென்ன வகையான வெப்பநிலை மானிகள் இருக்குது, வெப்பத்தை அளக்கிறோம் இல்லையா, அதில் எந்தெந்த மாதிரியான வெப்பநிலை மானிகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மருத்துவ வெப்பநிலை மானி, அடுத்ததாக ஆய்வக வெப்பநிலை மானி, அடுத்தபடியாக பார்த்தோம்னா இப்போது நவீனத்தில் டிஜிட்டல் வெப்பநிலைமானி அப்படிங்கிற மூன்று வகையான வெப்பநிலைமானிகளை வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இப்போ அதில் மருத்துவ வெப்பநிலைமானி அப்படிங்கிறது தான் நம்ம பெரும்பாலும் ஹாஸ்பிட்டல் எல்லாம் நம்ம போகிறோம், உடம்புக்கு சரியில்லை அப்படின்னா அங்கே பயன்படுத்தக்கூடியது என்னவாக இருக்குதுக்குன்னு மருத்துவ வெப்பநிலைமானி. இதில் படத்தில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, பாருங்கள், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லையா, இதுதான் மருத்துவ வெப்பநிலைமானிங்கிறது. அதில் பாருங்கள், கீழே குறுகிய வளைவு கொடுத்துருப்பான். ஏன்னா மேலே ஏறந்து கிடுகிடுக்குன்னு கீழே இறங்கிடக்கூடாது அப்படிங்கிறக்காக அந்த குமிழ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது வந்து பாதரசத்தை தடுக்கும், டக்குன்னு அதை நம்ம கீழே இறங்கிடாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு அமைப்பு கொடுத்துருக்குறாங்க. இதுதான் நம்ம மருத்துவ வெப்பநிலைமானி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. சரியா? இப்போ மருத்துவ வெப்பநிலைமானியில் நம்ம எப்படி வேணாலும் ஈஸியாக பயன்படுத்த முடியாது. அதை பயன்படுத்துறதுக்கும் ஒரு சில விதிமுறைகள் இருக்குது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருக்குது. பாருங்கள், வெப்பநிலையை பயன்படுத்துறதுக்கு முன்பும் பின்பும் கிருமி நாசினி திரவத்தால் நன்கு கழுவ வேண்டும். முதல்ல அதில் வந்து என்ன பண்ணணும், கிருமி நாசினி பயன்படுத்தி அதை வந்து சுத்தமாக கழுவி இருக்கணும். ஏன்னா ஒரு நோயாளிக்கு பயன்படுத்துனதை மற்றவங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது, அவங்களுக்கு இருக்கிற கிருமிகள் அவங்களுக்கு பரவ ஆரம்பிச்சிடும். அது ஒன்று. பாதரச மட்டத்தினை கீழே கொண்டு வருகிற வெப்பநிலைமானியை ஒரு சில முறை உதற வேண்டும். இப்போ ஹாஸ்பிட்டல் எல்லாம் பார்த்தோம்னா நர்ஸுங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, செக் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வெப்பநிலைமானியை நல்லா உதறுவாங்க இல்லையா. அது எதுக்காகனா ஏற்கனவே ஒரு அளந்திருப்பாங்க, அதனுடைய வெப்பநிலைமானி அதிகமாக காமிச்சிருக்கலாம். அதை கீழே பண்ணுவாங்க, அவங்க ஒரு உதறுவாங்க.
35 டிகிரி
அளவிடுறதுக்கு முன்னாடி அது அதனுடைய மட்டமானது 35 டிகிரி செல்சியஸ் அல்லது 94 டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு கீழே இருக்கணும். அந்த மாதிரி இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் நம்ம அளக்க ஆரம்பிக்கணும். அதேமாதிரி வெப்பநிலை குமிழ் பகுதியில் வெப்பநிலைமானியை பிடிக்கக்கூடாது. அந்த குமிழ் கீழே இருக்கக்கூடிய பகுதியில் வெப்பநிலைமானியை நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை பிடிக்கக்கூடாது. உங்கள் கண்ணிற்கு நேராக பாதரச மட்டத்தினை வைத்து பிறகு அளவீட்டு. இப்போ கண்ணுக்கு நேராக வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும், அதை எவ்வளவு அளவீடு இருக்குதுங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். வெப்பநிலைமானியை கவனமாக கையாள வேண்டும். கடினமான பரப்பின் வெப்பநிலைமானி மோதினால் அது உடைந்துவிடக்கூடும். ஏன்னா இது கண்ணாடியில் செய்யப்பட்டிருக்கிறதுனால இதை ரொம்ப கவனமாக நம்ம பயன்படுத்தணும். வெப்பநிலைமானியை எரியக்கூடிய பொருளுக்கு அருகிலோ அல்லது நேரடியாக சூரிய ஒளியின் கீழோ வைக்கக்கூடாது. அடுத்ததாக ஆய்வக வெப்பநிலைமானி. இது ஆய்வகங்களில் தான் பெரும்பாலும் தொழிற்சாலைகளில் இந்த மாதிரி இதில் அங்கே இருக்கக்கூடிய வெப்பநிலையை அளவிடுவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு இதுதான் வந்து ஆய்வக வெப்பநிலைமானி அப்படிங்கிறது. இதை பயன்படுத்துறதுக்கும் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெப்பநிலைமானியை அளவிடும் பொழுது வெப்பநிலைமானியை சாய்க்காமல் நேரே வைக்க வேண்டும். அதே போல் எப்பொருளுடைய வெப்பநிலையை நம்ம அளக்கணுமோ அப்பொருள் முழுவதுமே அந்த வெப்பநிலைமானியில் குமிழ் இருக்குது இல்லைங்களா, அது வந்து மூழ்கி இருக்க மாதிரி, சுற்றி மூழ்கி இருக்கிற மாதிரியான வச்சு தான் நம்ம அந்த அளவீடுகளை எடுக்க வேண்டும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கன்னு டிஜிட்டல் வெப்பநிலைமானி. இப்போ இதுதான் அதிகமான அளவு பயன்பாட்டில் இருக்கக்கூடியதாக இருக்குது இல்லையா. இதில் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் ஜீரோவில் இருக்கிறப்போ நம்ம நாக்கடியிலையோ அல்லது நம்மளுடைய கையில், அதாவது நம்ம தோள்பட்டைகளுக்கு கீழேயோ நம்ம வச்சு அளக்கும்போது அது அந்த குறிப்பிட்ட வெப்பநிலை, அதிகப்படியான வெப்பநிலை வந்த பின்னாடி பீப் அப்படின்ட்டு ஒரு சவுண்டு வரும். சரியா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், எடுத்துடலாம். அதில் பார்த்தோம்னா அதில் நம்பரில் வரும் நமக்கு எவ்வளவு நம்மளுடைய உடல்நிலை வெப்பநிலை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வரும். இதுதான் வந்து என்ன அப்படின்னா டிஜிட்டல் வெப்பநிலை மானி அப்படிங்கிறது. சரி சரி கணக்குல. அடுத்தபடியாக வெப்பநிலை மானியில் என்னென்ன அளவீடுகள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ செல்சியஸ் அளவீட்டு முறை. இப்போ ஸ்வீடன் நாட்டினுடைய வானியலாளர் வந்து ஆண்ட்ரஸ் செல்சியஸ் அப்படிங்கிற ஒரு பெயர்னால தான் 1742 முதல் இந்த அளவீட்டு முறையை நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சென்டிகிரேட் அப்படிங்கிற அளவில் தான் அளந்துட்டு இருந்தாங்க. அதே போல் இது பார்த்தோம்னா அந்த உறைநிலை 0 டிகிரியும் அதனுடைய கொதிநிலை வந்து 100 டிகிரியாகவும் இதில் அளக்கப்படக்கூடிய முறையாக இருக்குது. சென்டம் அப்படிங்கிறது 100ங்கிற மதிப்புன்னு, கிரேடஸ் அப்படிங்கிறது படிகள் அப்படிங்கிறதையும் குறிக்கக்கூடியதை சென்டிகிரேட் அப்படிங்கிற வார்த்தை வந்து உருவாச்சு. சரி, அடுத்ததாக பார்த்தோம்னா பேரன்ஹீட் அப்படிங்கிற ஒரு அளவீட்டு முறை. இது வந்து ஜெர்மன் மருத்துவர் டேனியல் கேப்ரியல் ஃபாரன்ஹீட் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சதுனால அவருடைய பேர்னால இந்த அளவீட்டு முறையை நம்ம அளந்துட்டு இருக்கிறோம். இதுலேயும் பார்த்தோம்னா 35 டிகிரி ஃபேரன்ஹீட்லேருந்து 212 டிகிரி ஃபேரன்ஹீட் வரைக்கும் நம்ம இதில் அளவிட முடியும் அப்படி. அதே போல் கெல்வின் அளவீட்டு முறையில் வில்லியம் லார்டு கெல்வின் அப்படிங்கிறவருடைய பெயரால் இந்த கெல்வின் அளவீட்டு முறையை நம்ம அளவிடுறோம். இப்போ அதே போல் பார்த்திங்கன்னா மூன்று அளவீடுகளையும் வந்து நம்ம அதனுடைய வெப்பநிலை செல்சியஸில், ஃபேரன்ஹீட் மற்றும் இந்த கெல்வின் அப்படிங்கிற அளவுகளில் எப்படி நம்ம குறிப்பிடுறது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க.
இப்போ இந்த வெப்பநிலை பாடத்தில் முக்கியமான பங்களிப்பாளர்கள் அப்படின்ட்டு பாருங்கள், கெல்வின், செல்சியஸ் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய இதுவும் கொடுத்துருக்குறாங்க. அதேமாரி குறைந்த வெப்பநிலை, அதிக வெப்பநிலை பற்றின அந்த படங்கள் வந்து அந்த மூலக்கூறுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றினதும் நமக்கு இதில் கொடுத்துருக்குறாங்க.
Thiru kalviseithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.